சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருவாசகத்தில் பொற்சுண்ணம் பாடல் ஒன்று காண்போம். முத்து நல் தாமம் பூமாலை தூக்கி முளைக்குடம் தூவம் நல் தீபம் வைமின். முத்து நல் தாமம் பூமாலை தூக்கி முளைக்குடம் தூவம் நல் தீபம் வைமின். சத்தியும் சோமியும் பார்மகளும், சத்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டிசைமின். நாமகளோடு பல்லாண்டிசைமின். சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும், சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொன்மின். கங்கையும் வந்து கவரி கொன்மின். அத்தன் ஐயாறன் அம்மானை பாடி, அத்தன் ஐயாறன் அம்மானை பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. அத்தன் ஐயாறன் அம்மானை பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.